விவசாய சந்தையில் அடிக்கிற மந்தமா வச்சுக்கிறேன் கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினா தான் சட்டம் பண்ண என்ன சாவாய முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறாங்க என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்லீஸ் இருக்கிறாங்க பத்து பேரு கொத்துரா பத்து பேருக்கு போடுற டோக்கன் போடலாம்ல யாரும் போட மாட்டாங்க இந்த இடம் எப்படி இன்ஜின வச்சு இறக்கிறாங்களா தான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிக்கிறா இதுல தண்ணி இன்ஜினா போடுங்க இதெல்லாம் வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே இந்த வேலையெல்லாம் சம்பாவில் நெல் பண்ணீங்க அப்படி போட வேண்டியது அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பாக்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே